மகிஷாசுர மர்தினி திருக்கோலம் அப்படி அம்பாள் தன்னுடைய தலையை சாய்த்து கொண்டு பாலசிம்மத்திலே இருந்து மகிஷனை வதைக்கும் கோலம், இப்படி எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு தனித்துவமாக நமக்கெல்லாம் கிடைக்கும். பார்க்கறதுக்கே கண்கள் கோடி வேண்டும். ஆடிப்பூரத்தன்னைக்கு வெள்ளை சாத்தியில் பார்க்கறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். வெள்ளை குடை, வெள்ளை திருவாச்சி, வெள்ளை புடவை, வெள்ளை பூமாலை, வெள்ளை பீட்டம்னு ரொம்ப வெள்ளை சாத்துன்னா அதுதான் வெள்ளை சாற்று அப்படின்னு போற்றக்கூடிய அளவுக்கு அந்த அற்புதமான காட்சி இருக்கும். அன்றைய தினம் பிராகார வலம், கொடிமர வலம் வந்து அபிஷேகம் கண்டருளி சாயரக்ஷையில் அம்பாள் நித்திய கன்னியான ராஜராஜேஸ்வரி திருக்கோலத்திலே பூரம் கழிக்கும் சடங்கு, ஏற்றி இறக்கும் வைபவம் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. நாகை மக்கள் தன் மகளாகவே பாவித்து அம்பாளுக்கு தட்டு தட்டா தட்டு தட்டா சீர்வரிசைகளை ராஜ வீதிகளிலே வலம் வந்து அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்வார்கள். இப்படி ஆடிப்பூரத்துக்குன்னே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திரு.